நீலாதுங்கஸ்தனகதிரி சுத்தியபோக்தியகிருஷ்ணம் பாராத்தியம் ஸ்வம் சதசிரசத்தி மத்யாபயந்தீம் சோஷிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகழிதம் யாபலாகிருஷ்ட புங்க்தே கோதாதஸ்மை நமைதம் பூய ஏவாஸ்து பூய. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வெங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. நம் மனதுக்கு உகந்த மார்கழி மாதத்தின் 19ஆம் நாள் பாசுரம் குத்து விளக்கெரிய. குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ன பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்திரவாய். மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலோட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவமன்று தகவேலோ ரெம்பாவாய். ஏற்கனவே நான் பேசியபடி நந்தகோபாலனுடைய அரண்மனைக்கு வந்தாகிவிட்டது. பலதேவர் முதலான மற்றவர்களுக்கு எழுப்புவதற்கு துயில் எழுப்பிவிட்டு இப்பொழுது நப்பின்னை பிராட்டியுடன் பெருமாள் இருக்கார். இப்போ நப்பின்னை பிராட்டியும் கிருஷ்ணனுமாக இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ தோழிகளோடு நப்பின்னை பிராட்டியை நோக்கி துயில் எழுப்புகிறாள். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தன்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்திரவாய். பெருமாள் எப்படி படுத்துட்டு இருக்காருங்கிறத வெளியில இருந்து நாச்சியார் யூகமாக சொல்கிறார். எப்படி படுத்திருக்காருன்னா, குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டில் மேல். ஒரு பக்கம் வீட்டில் மற்றவர்களாம் எழுந்து விளக்கு எரிகிறது, கட்டில் மேல் மெத்தன்ற பஞ்சசயனத்தின் மேலேறி, அழகான பஞ்சு மெத்தை, கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல், தன்னுடைய மாமன் மகளாகிய தன்னுடைய முறை பெண்ணாகிய அவளோடு படுத்திருக்கார் கிருஷ்ணன். அவளுடைய மார்பிலே சாய்ந்து கொண்டிருக்காராம். கற்பனை பாருங்க, நாச்சியாருடைய கற்பனை. கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை, நப்பின்னை பிராட்டியுடைய கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய் திறவாய். நாங்கள் வந்திருக்கோம், நீ இப்பொழுது அந்தரங்கமாக நப்பின்னை பிராட்டியோடு சேர்ந்து படுத்து கொண்டிருக்கிறாய், அவள் மீது சாய்ந்து கொண்டு தூங்கி கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்ட நீ வாய் திறந்து எங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும். அது மாத்திரம் இல்லை, மைத்தடங்கண்ணீராய், அந்த நப்பின்னை பிராட்டியை சொல்றா, மைத்தடங்கண்ணீராய், அழகான வாசனை திரவியம் கலந்த மையை கண்ணில் இட்டு கொண்டிருக்கக்கூடிய மைத்தடங்கண்ணீராய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான். நீ ஒரு நிமிஷம் கூட அவனை பிரிந்து இருக்க மாட்டாய். துயில் எழ ஒட்டாய்கான், அவனை தூக்க கலக்கத்திலே வச்சிருக்கானான். ஏன்னா கிருஷ்ணன் வந்து ரமிக்கக்கூடியவன், அழகை ரசிக்கக்கூடிய, அதனால நப்பின்னை பிராட்டியினுடைய அழகிலே மயங்கி எழுந்திருக்க மனசு இல்லாமல் இருக்கானாம். நாங்கள்லாம் இவ்வளோ தூரம் எல்லாரும் வந்து பாடியும் நீ எந்திருந்து வரலையே, ஆகவே எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான், ஒரு நிமிஷம் கூட அவனை எந்திருந்து உன்னை விட்டு பிரியக்கூடிய ஒரு மனநிலையை உண்டு பண்ணாதவள். ஏன்னா உன்னை விட்டு பிரிவதற்கு அவனுக்கு மனசே இருக்காது. ஆகவே நீ மைத்தடங்கண்ணீராய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாயான். அவனை வந்து கரெக்டாக சொல்லணும்னா மயக்கி உன்னுடைய பிடியிலே வச்சிருக்க. எங்களுக்கு அனுகிரகம் பண்ண வரணும்னா அவன் உன்னை தாண்டி உன்னை பிரிந்து வருவதற்கு அவனுக்கு மனசு வராது. அது அடுத்த வரியில் சொல்லுவான், எத்தனை ஏழும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவம் என்று தகவேலோ ரெம்பாவாய். எப்படி உன்னை பிரிந்து அவன் வருவதற்கு மனமில்லாத அளவுக்கு அவனை உன்னிடம் மோகிக்க செய்து வைத்திருக்கிறாய். இது தத்துவம் அன்று, இது நியாயம் அன்று. தகவேலோ ரெம்பாவாய், எங்களுக்கு இரக்கம் காட்டு அப்படின்னு. இதில் பெருமாளை துயில் எழுப்புற சாக்கில் நப்பின்னையுடைய உயர்வை சொல்றார். நப்பின்னை எப்படிப்பட்டவள் என்றால், பெருமாள் எப்படிப்பட்டவன்னு கேட்டால், மெத்தன்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தளர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய் திறவாய். நீ எப்படி இருக்க? நப்பின்னை பிராட்டியினுடைய அரவணைப்பில் அவளோடு இருக்கக்கூடிய சந்தோஷத்தில் அவளுடைய மார்பிலை தலையை சாய்த்து கொண்டு நீ மயங்கி எழுந்திருக்கிறாய், கொஞ்சம் வாய் திறந்து எங்களுக்கு அனுகிரகம் பண்ணு. மைத்தடம் கண்ணினாய், உடனே அவட்ட ரெக்கமெண்டேஷன், நீ வந்து எத்தனை போதும் துயிலில் ஒட்டாய்கான். அவன் துயில் எழுந்திருக்கக்கூட சூழ்நிலையில் இருந்தால் கூட உன்னுடைய அன்பினால் அவனை கட்டி போட்டு நீ வைத்து கொண்டிருக்கிறாய். ஆகவே எத்தனை ஏழும் பிரிவாற்றகில்லாயால், அவனை பிரிந்திருக்க உனக்கும் மனசில்லை, அவனும் எங்கள் மால் இறக்கம் கட்டு எங்கள் மால் இறக்கம் கொண்டு வரணும்னு நினைச்சா கூட நீ அவனை விட மாட்ட. எத்தனை ஏழும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவம் என்று தகவேலோரும் பாவா. இப்படி நீ அவனை உன்னுடைய அன்பினால், ஏன்னா பகவானுக்கு என்ன ஒரு சுரூப லட்சணம்னா அன்புக்கு ஆட்படுறவன். யாராவது அன்பை அவனை கட்டி போட்டுடலாம். அழகாக அதான் இவர் சொல்லுவார், மதுரகவியார் சொல்லுவார், கண்ணினுன் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன். அவன் மாயங்கள் நிறைஞ்சவன், மாயன் மாத்திரமில்ல பெருமாயன், பெரிய மாயங்கள் செய்யக்கூடியவன். ஆனால் அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவன் பெரிய மாயன், சர்வசக்தன், சர்வஜன். அவனுக்கு இதெல்லாம் அவனுக்கு குவாலிஃபிகேஷன். சர்வசக்தன், எல்லா வகையான சக்திகளையும் உடையவன். சர்வஜன், எல்லா இடத்துலையும் பறந்து இருக்கக்கூடியவன். ஆனால் அப்படிப்பட்டவன் என்ன பண்ணுவான்னு கேட்டால், எல்லா இடத்துலையும் பரவி இருக்கக்கூடியவன். எங்கேயும் மகா விஷ்ணுன்னு பேர், எல்லா இடத்துலையும் பறந்து இருக்கிறது தான் விஷ்ணுனா, எல்லா இடத்துலையும் வியாபித்திருக்கிறவன், எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியவன், எல்லா சக்திகளும் உடையவன். ஆனால் அன்பாலோ பக்தியாலோ ஒருவர் அவனை கட்டிப்பிடித்து கொண்டால் அல்லது கட்டி போட்டால் அந்த கட்டுக்கு கட்டுப்படுபவன். அதான் அழகாக சொன்னார் மதுரகவியார், கண்ணினுன் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன். கட்டுண்ண பெருமாயன் இல்லையா, கட்டுண்ண பண்ணிய பெருமாயன். என்னையே நீ கட்டிக்கோன்னு தன்னை கட்டிக்கொள்வதற்கு, தான் கட்டுப்படுவதற்கு தானாகவே அதற்குரிய கயிறை எடுத்து கொடுப்பான். அது என்ன கயிறுனா பக்தி. அன்பெனும் பிடியில் அகப்படும் களிரேன்னு தாயுமானவர் சொல்லுவார். இந்த உலகத்தில் யானை ஒரே ஒரு மிருகம் தான் என்ன பண்ணும்னா, தன்னை கட்டுவதற்கு கயிறை, சங்கிலியை பாகனுக்கு எடுத்து கொடுக்குமா. வேற எந்த மிருகமும் கொடுக்காது. என்னை கட்டிக்கோன்னு சொல்லி ஏதாவது ஒரு மிருகம், குதிரையோ நாயோ தன்னுடைய சங்கிலியை எடுத்து கொடுக்காது. அவ்வளவு பலம் பொருந்திய யானை அதை கட்டுவதற்குரிய சங்கிலியை பாகனுக்கு அதுவே எடுத்து கொடுக்குமா. என்ன இந்த இதை கட்டு.
ஒரு மரத்தையே தூக்கி அசைத்து தூக்கி பேர்த்தெடுக்கக்கூடிய சக்தி உள்ள ஒரு யானையானது ஒரு சாதாரண சங்கிலியிலே கட்டி போட்டு ஒரு சாதாரண மரத்தில் கட்டி போட்டால் கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு கிடக்குமா? ஏன் கட்டுப்பட்டு இருக்குன்னு கேட்டால், நம்மை நாம் இவனுக்கு கட்டுப்பட்டவன், என் மீது நம்பிக்கை கொண்டு நான் ஒன்றும் இதை மரத்தை ஒன்றும் பண்ணிட மாட்டேன், கட்டுப்பட்டு இருப்பேன்னு நம்பி அந்த பாகன் கட்டி போட்டு போகிறானா இல்லையா ஒரு சங்கிலியில்? அதனால் அந்த சங்கிலியிலே கட்டுப்பட்டதாக இருக்கும். அது அந்த மரத்தை பேர்த்துட்டு போகாது, சங்கிலியை அறுத்துட்டு போகாது, கட்டுப்பட்டு அந்த இடத்துக்குள்ளேயே இருக்கும். அதனால் பகவான் வந்து யானையோடு ஒப்பிடுவார்கள். பகவானுடைய இந்த குணலட்சணத்தை சொல்லும்போது, குண சௌந்தரியத்தை சொல்லும்போது பகவான் யானை மாதிரி சர்வத்தனாக சர்வசக்தி உள்ளவனாக இருந்தால் கூட தன்னுடைய சக்தியை அடக்கி கொண்டு பக்தியாகிய கயிறு, அதான் சங்கிலி. பக்தன் தான் பாகன். பக்திங்கிறது சங்கிலி, பக்தன் தான் பாகன். பாகன்கிறவன் பெரிய பலசாலியாக இருக்கணுங்கிற ஒல்லியாக யானையோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப சாதாரணமாக ஒல்லியாக ஒரு சின்ன உருவமாக தான் இருக்கும். கட்டி போடக்கூடிய இடம் என்னன்னா சாதாரண ஒரு மரம் தான். அது மரத்து தும்பிக்கையினால ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டுனா அந்த மரமே பேரோடு பிடிங்கிடும். அந்த ஒரு சாதாரண மரத்தில் ஒரு மிக மெல்லிசான ஒரு சங்கிலிக்கு தன்னுடைய கால்களை கொடுத்து காலை நீட்டி காட்டும், இந்த காலில் கட்டிக்கோணும். கட்டி அந்த காலிலே கட்டின உடனே மரத்தில் கட்டிட்டு சர்வ சுதந்திரமாக அவன் பாட்டுக்கு போவான். அவன் என்ன நம்பிக்கையில் அந்த போகான், இந்த யானையானது நம்ம கட்டி போட்டோம் அது அப்படியே இருக்கும்னு, அது அதுக்கு ஒரு கட்டுப்பட்டு அந்த இடத்த தாண்டாமல் அங்கேயே இருக்கும். இதே மாதிரி பகவானானவன் பக்தர்களுடைய பக்தி என்ற சங்கிலிக்கு தன்னுடைய சக்தியெல்லாம் அடக்கி கொண்டு பார்த்தா கண்ணினுன் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன். இந்த பாசுரத்தை சொல்லாமே இருக்கக்கூடாது. எல்லா வகையான தெய்வ சன்னதிகள்லையும் ஆற்றுல பூஜை அறையிலையும் இந்த பாசனம் சேவிக்காமே இருக்க மாட்டார்கள். முக்கியமான பாசுரங்களில் இது ஒன்று, கண்ணினுன் சிறுத்தாம்பு. மதுரகவி ஆழ்வாரால் எழுதப்பட்டது. எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டால், அப்படிப்பட்டவன் பகவான். நப்பின்னை பிராட்டி அன்புனால கட்டி போடும்போது அவன் மீறி வருவானா? அதனால தான் இங்கே நாச்சியார் அதை சொல்கிறார். மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயில ஒட்டாய்கான். உன்னுடைய அன்பினாலும் உன்னுடைய மையலினாலும் உன்னுடைய ஆசையினாலும் உன்னுடைய அரவணைப்பாலும் அவனை துயில் எழுந்து எங்களை பார்க்க வரவிட மாட்டாய்.
ஏன்னா அவன் ஏற்கனவே கட்டுப்பட்டவன். எத்தனை போதும் எத்தனை போதும் துயில ஒட்டாய்கான் எத்தனை ஏதும் பிரிவாற்றகில்லாயால். ஒரு நிமிஷம் கூட ஒரு க்ஷணம் கூட அவனை பிரிந்து இருக்க உனக்கு மனசு இல்லாதவள். எத்தனை ஏதும் பிரிவாற்ற இல்லாயால் தத்துவம் அன்று தகவேலோ ரொம்பாவாய். நீ செய்கிறது நியாயமா? நாங்கள் ஆயர் சிறுமியரெல்லாம் அவனை பார்க்கணும்னு அவனுடைய அனுகிரகத்துக்காக அவனை துயில் எழுப்ப வந்திருக்கிறோம் என்று கூறி எழுப்புவதாக பகவானுடைய குண சௌந்தரியத்தை காட்டக்கூடிய பாட்டு இது. அதில் நப்பின்னை பிராட்டிக்கு துயில் எழுப்புகிற சாக்கிலையும் பகவானை துயில் எழுப்பக்கூடிய ஒரு காட்சியை இந்த பாடலிலே நாம் கேட்டு ரசிக்கலாம் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே. ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். வசுதேவ சுகந்தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய ஏதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதே நம. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ஜெய நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நம. ஆபதாம கர்த்தாரம் காதாரம் சர்வதம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாமிகம். அச்சுதானந்த கோவிந்தா ராமோச்சாரணபேஷ்ய நசியந்து சகலாரோகா சத்யம் சத்யம் வதாமிகம். காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதே சுவாவா கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமான் நாராயணாய இதி சமர்ப்பயாமி.